ஹாய் டு ஆல் நட்புக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சத்தான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கும்போது ரொம்ப அலுப்பாக இருக்கும்போது டக்குன்னு ஒரு ஒயிட் ரைஸ் மட்டும் இருக்குது, ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்லான்னு தோணுச்சுன்னா தாராளமாக இதை செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா வயிறு ஃபில் ஆகும், எந்த கெடுதலும் கிடையாது. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஆயில் விட்டு ஒரு 3 கிராம்பு, 2 பட்டை, 2 பிரியாணி இலை போட்டுக்கோங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பரவாயில்ல, பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு 2 பல் வந்து பூண்டு தோல் உரிச்சிட்டு நைஸாக அதோடு சேர்த்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை போட்டு எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு இதுக்கு லைட்டாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம முட்டை போட போகிறோம் இல்லையா, சில சமயம் வந்து முட்டை வந்து கேஸ்ட்ரிக் நம்ம யோசிப்போம். அதுக்காக கொஞ்சம் பெருங்காயம், பூண்டுமே அதுக்காக ஒரு ஃப்ளேவருக்காகவும் தான் சேர்த்துருக்கோம். அந்த வெங்காயம் போட்டு கொஞ்சம் நிறம் மாறி நல்லா வதங்கி வரும்போது கேப்சிகம் கொஞ்சம் நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன், நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன்ப்பா. அப்போ தான் எண்ணெயில் வதக்கும் போது அது நல்லா வெந்துடும். இது சீக்கிரமாக ஆகிடும். இதுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கை விடாமல் கிண்டுங்க. கொஞ்சம் எண்ணெய் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இது வதங்கி நல்லா வேகும். இதுக்கு பெப்பரும் சேர்த்துக்கிறோம் நம்ம. சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் கரம் மசாலா பேருக்கு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இது நல்லா சுருண்டு வதங்கி வரும்போது முட்டை, நீங்கள் எவ்வளோ ரைஸ் சேர்க்குறீங்க, நான் வந்து இப்போ ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு நான் சேர்க்குறேன் அப்படின்னா ஒரு 2 முட்டை நான் விடுறேன், சரிங்களா? விட்டுட்டு இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் முட்டை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா கிண்டி விடுங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு முட்டை வந்து அப்படியே கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்து சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் பெருசாக இருக்கலாம். இல்லை ரைஸோட ரைஸாக மிக்ஸ் ஆகணும்னா கொஞ்சம் நல்லாவே கிண்டி விட்டிங்கன்னா நல்லா பொடி பொடியாக ஆகிடும். இந்த மாதிரி இருக்கணும், சரிங்களா? இப்போ ஆனதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் வந்து ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அப்படியே எடுத்து இதில் போடுங்க. ஒயிட் ரைஸ் போட்டதுக்கப்புறம் மெதுவாக கிண்டுங்க. பேருக்கு கொஞ்சோண்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஏன்னா சூடோடு போட்டு கிண்டும் போது கொஞ்சம் பொங்கல் மாதிரி கொல கொலன்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் விட்டிங்கன்னா அப்படியே உதிர உதிராக அப்படியே மெயின்டைன் ஆகும். அதுக்காக தான் கொஞ்சோண்டு கிண்டும் போது நம்ம எண்ணெய் விடுறோம், சரிங்களா? விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு எடுத்து வைங்க, சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நல்லாவே வியூஸ்லாம் வந்துட்டுருக்கு நம்ம சேனலுக்கு. எல்லாருக்கும் ரொம்ப thanks. Please be take care.